அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து துவாக்களை பார்க்கலாம். குர்ஆனுடைய துவாக்கள் அத்தியாயங்களின் வரிசையில் குர்ஆன் துவாக்களில் இன்றைக்கி நம்ம ஆறில் இருந்து பத்து வரை உள்ள துவாக்களை பார்க்கலாம். ஆறாவது துவா சூரத் ஆல இம்ரானில் எட்டாவது வசனத்தில் பதியப்பட்டிருக்கு. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். இதனுடைய தமிழ் அர்த்தத்தை பார்ப்போம். எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு நேர் வழியை காட்டிய பின் எங்கள் இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத் என்னும் நல்லருளை அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெருங்கொடையாளி ஆவாய். ஆமீன். ஏழாவது துஆவை பார்க்கலாம். இதுவும் சூரத் ஆல இம்ரானில் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாசி லியௌமின் லா ரைப ஃபீஹ் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மீஆத். இதனுடைய தமிழ் அர்த்தத்தை பார்ப்போம். எங்கள் இறைவா, நிச்சயமாக நீ மனிதர்களை எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு நாளில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றாய். நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். ஆமீன். எட்டாவது துவாவை பார்ப்போம். இதுவும் சூரத் ஆல இம்ரானில் பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகினா அஸாபன்னார். இதனுடைய தமிழ் அர்த்தம், எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம். எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்தருள் செய்வாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன். ஒன்பதாவது துஆ. இதுவும் சூரத் ஆல இம்ரானில் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பி ஹப்லி மின் லதுன்க சுர்ரியத்தன் தொய்யிப இன்னக சமீஉத் துஆ. இதனுடைய பொருள் வந்து, இறைவனே, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிமடுத்தருள்வோனாக இருக்கின்றாய். ஆமீன். பத்தாவது துஆ. இதுவும் சூரத் ஆல இம்ரானில் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான் அல்லாஹ். ரப்பனா ஆமன்னா பிமா அன்ஸல்த வத்தபஅனா ரஸூல ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன். இதனுடைய தமிழ் அர்த்தம், எங்கள் இறைவனே, நீ அருளிய வேதத்தை நாங்கள் நம்புகிறோம். உன்னுடைய இத்தூதரை நாங்கள் பின்பற்றுகிறோம். எனவே எங்களை சத்தியத்திற்கு சாட்சி சொல்வோருடன் சேர்த்து எழுதுவாயாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் ஐந்து ஐந்து குர்ஆனுடைய துஆக்களை இதன் மூலம் தெரிந்து கொள்வோம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.